Arjuna என்னமெண்டா சரியா, நான் என்னத்தை சொல்ல வந்தேங்கிறது புரிஞ்சு கொண்டு கதைங்க சரியா. நீங்க நீங்க சும்மா இந்த இல்ல ஒன்று மறந்துடாங்க சரியா.
ඔබතුමාගේ කාලය අවසන්.
நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பத்தாது. உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்க இனி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு பேஸ்புக்ல போட்டுக்கொண்டு லைவா இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த ஷோ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா.
ගරු ඇමතිතුමනි, ඔබතුමාගේ කාලය අවසන් වෙනවා.
கருத்துக்கு சொல்லுங்க பாப்போம். තප්පරයක් දෙන්නකො කමන්නේ මොකද කියලා බලමු.
නම කියුන්නේ නෑනේ. කාලය අපරාධ යනවා.
හරි இல்ல இல்ல என்ன என்ன இல்ல அர்ஜுனா என்னமெண்டா சரியா, நான் என்னத்தை சொல்ல வந்தேங்கிறது புரிஞ்சு கொண்டு கதைங்க சரியா. நீங்க நீங்க சும்மா இந்த இல்ல ஒன்று மறந்துடாங்க சரியா.
ඔබතුමාගේ කාලය අවසන්.
நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பத்தாது. ப்ளீஸ் சரியா. அதனால வேண்டி உங்களோட இதை நீங்க கவனமா தக்க வச்சு கொள்ளுங்க சரியா. நீங்க நீங்க நடத்தி கொண்டிருக்கோம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு பேஸ்புக்ல போட்டுக்கொண்டு லைவா இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த ஷோ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா.
ගරු ඇමතිතුමනි, ඔබතුමාගේ කාලය අවසන් වෙනවා.
அதனால ப்ளீஸ் சரியா. அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்க இனி இது உங்களுக்கு நீங்க சந்தர்ப்பம் ஐயா, உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் தான் கேளுங்க.
ගරු ඇමතිතුමා කාලය අවසන්.
சஜித் பிரேமதாஸ் அவரை கேட்டு உங்களோட சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்டு டைமை பெற்றுக்கொண்டு பேசுங்கள். அப்படி பேசுறது விட்டு போட்டு உங்களுக்கு எதிர்கட்சியில கிடைக்க வேண்டிய டைமை டைமை கேட்டு பெற்றுக்கொள்றதுக்கு முடியல.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා, ඇමතිතුමා
உங்களுக்கு உங்களுக்கு டைம் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது.
අවසන් කරන්න. ගරු වේලුස්වාමී රාධකෘෂ්ණන්
உங்களுக்கு எதிர்கட்சி இருக்குது. அந்த எதிர்கட்சிக்கு.
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි අටක කාලයක් ලැබෙනවා. කරුණාකරලා නිහඬ වෙන්න මන්ත්‍රීතුමා.